இப்போ வந்து அந்நியர்கள்னால் யார் தெரியுமா? வீட்டில் ஒரு மொழி பேசுவாங்க, வெளியில் ஒரு மொழி பேசுவாங்க. வீட்டில் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இருநூறு வருஷத்துக்கு முன்னாடி ஆந்திராவிலேருந்து வந்திருப்பாங்க. அவங்க வீட்டில் தெலுங்கு பேசுவாங்க, வெளியில் பார்த்தீங்கன்னா தமிழ் பேசுவாங்க. அப்போ இவங்க அந்நியர்கள் பாதி. அப்போ பாதி தான் தமிழர்கள், பாதி தான் அந்நியர்கள். முழுக்க முழுக்க அந்நியர்கள்னு சொல்ல முடியாது. முழுக்க முழுக்க யார் அந்நியர்கள்னா தமிழே தெரியாமல் தமிழ்நாட்டில் இருப்பாங்க பாருங்கள், அவங்க தான் முழுக்க முழுக்க அந்நியர்கள். இப்போ பாதி தமிழ் பேசுகிறாங்க, அவங்களுக்கு நல்லா தமிழ் பேசவும் எழுத படிக்க எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும். ஒரு இந்த தமிழ்நாட்டுக்காரங்கன்னா யாருன்னா அவங்களுக்கு நல்லா தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும், எழுத படிக்க கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். அப்படி அப்போ தான் அவங்க தமிழர்கள். அப்போது பாதி வந்து தெலுங்கு பேசுகிறாங்க வீட்டுக்குள்ளே, பாதி தமிழ் பேசுகிறாங்க, வெளியில் வந்தால் தமிழ். அப்போ பாதி தான் அவங்க தமிழர்கள். அப்போ ராஜஸ்தான்காரங்க இருக்காங்களே, அவங்க என்ன பண்ணுவாங்க, வீட்டுக்குள்ளே வேறு அவங்க மொழியை பேசுவாங்க, வெளியில் அவங்களுக்குள்ளே எல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க மொழியில் பேசுவாங்க, ரகசியமாக பேசிப்பாங்க. நமக்கு எதுவும் தெரிஞ்சிடக்கூடாது, அவங்க அவங்க என்ன பேசிக்கிறாங்கங்கிறது நமக்கு தெரிஞ்சுக்கூடாது தெரிஞ்சிடக்கூடாதுன்னு ச ர ரகசியமாக சங்கேத பாஷையில் பேசுவாங்க. வெளியில் தமிழ் பேசுவாங்க. அப்போ அவங்க பாதி தமிழர்கள், பாதி அந்நியர்கள். இதுதான் வந்து அப்போ முழுக்க முழுக்க அவங்களுக்கு தமிழே தெரியாமல் இங்கே ரொம்ப காலமாக இருந்துகிட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்க வந்து முழுக்க முழுக்க அந்நியர்கள் தான். அப்போ ஒருத்தருக்கு தமிழ் மட்டும்தாங்க தெரியுது, அப்போ வேறு எந்த மொழியுமே தெரில அப்படின்னா அவங்க தான் முழுக்க முழுக்க இந்த தமிழ்நாட்டை சார்ந்தவர்கள் அப்படின்னு அர்த்தம். இப்போ வந்து இங்கிலீஷ் தெரியுது, அவங்க பாதி இங்கிலீஷ் தெரியுது, பாதி தமிழ் தெ பா அதாவது அவங்களுக்கு தமிழும் தெரியுது இங்கிலீஷும் தெரியுது அப்படின்னா கண்டிப்பாக அவங்க தமிழர்கள், பாதி தான் தமிழர்கள். அவங்களுக்கு தமிழ் பற்று பாதியாக குறைந்து விடும். அந்த பற்று தான், நீ யார் தமிழர்கள்னா அந்த பற்று தான் தீர்மானிக்குது. தமிழ் மீது உள்ள அந்த பற்று தான் தீர்மானிக்குது நீ தமிழரா இல்லையா என்பதை. அப்போ அந்த பற்று உனக்கு எத்தனை சதவீதம் இருக்குது? உனக்கு ஆங்கிலமே தெரியலை அப்படின்னா, வேற எந்த மொழியுமே தெரியல, தமிழ் மட்டும் தான் தெரியுது அப்படின்னா அந்த பற்று உன்கிட்ட நூறு சதவீதம் இருக்குது. அப்போ நீ என்ன பண்ணுற பா, இப்போ நீ ஆங்கிலத்தில் வேற பேச கற்றுக்கிட்ட, ஆங்கிலம் வேற உனக்கு இப்போ தெரிஞ்சிருச்சு. அப்போ உன்னுடைய பற்று இருக்குல்ல, மொழி மீதான பற்று, யார் தாய்மொழி மீதான அந்த பற்றில் பாதி இப்போ என்ன பண்ணுது, ஆங்கிலத்தில் பாதி போயிடுச்சு. அப்போ உன்னுடைய பற்று, தாய்மொழி பற்று, தமிழ் பற்று என்பது குறைந்து விட்டது. அப்போ ஆங்கிலம் தெரிஞ்சிருக்கு, இப்போ உனக்கு தமிழும் தெரியுது அப்படின்னா உன்னுடைய தமிழ் பற்று என்பது ஐம்பது சதவீதமாக குறைந்து விட்டது. எனக்கு இப்போ இந்தியன் தெரியும் அப்படின்னா உன்னுடைய தமிழ் பற்று இப்போ முப்பது சதவீதமாக குறைஞ்சிரும். இப்போ எனக்கு பல மொழிகள் தெரியும் அப்படின்னா உன்னுடைய தமிழ் பற்று ஒரு பத்து சதவீதமாக குறைஞ்சிரும். அதனால் தமிழ் தமிழ் பற்று எனக்கு நூறு சதவீத தமிழ் பற்று இருக்கா இல்லையான்னு நீங்களே முடிவு பண்ணிக்கலாம். இப்போ எனக்கு என்னென்னா, எனக்கு ஆங்கிலத்தில் சரளமாக பேச தெரியாது, வாசிப்பேன். அப்போ பேச்சு வழக்கில் நிறைய பேச்சு வழக்கில் ஆங்கில வார்த்தைகள் கலந்து வரும். அப்படின்னா என்னுடைய தமிழ் பற்றும் கண்டிப்பாக நூறு சதவீதமாக இருக்காது, ஒரு தொண்ணூறு சதவீதம் சொல்லலாம் கண்டிப்பாக. நான் ஆங்கிலத்தில் பேச மாட்டேன், ஆனால் அதை வாசிப்பேன்.
கேட்டால் ஒன்றும் பெரிய பெருசாக ஒன்றும் புரியாது. ஆனால் ஆங்கிலம் கலந்து தான் மக்கள் பேசுகிற மாதிரி தான் நம்ம பேசுகிறோம். அப்படி மொபைல் ஃபோன் அப்படி அப்படின்றோம், மொபைல் ஃபோன். அதுக்கு அப்படி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா என்னுடைய தமிழ் பற்று ஒரு தொண்ணூறுலேருந்து தொண்ணூத்தஞ்சு சதவீதத்துக்குள்ளே தான் இருக்க வாய்ப்பு இருக்குது. இப்போ நூறு சதவீதம் எனக்கு தமிழ் பற்று இங்கே இல்லை அப்படின்னு அர்த்தம். அப்போ எனக்கு நல்லா ஆங்கிலம் பேசுகிறேன் அப்படின்னா என்னுடைய தமிழ் பற்று குறைஞ்சிரும், மொழி மீதான பற்று குறைஞ்சிரும். இப்போ உதாரணத்துக்கு வந்து ஒரு கணவன் மனைவி இருக்கிறான் அப்படின்னா அவன் மனைவியை மட்டும்தான் அவன் நேசிக்கிறான், உண்மையாக இருக்கிறான் அப்படின்னா அவன் மனைவி மீது நூறு சதவீத பற்று இருக்குது. இப்போ இன்னொரு ப இன்னொரு பெண் கூட அவன் பழகுறான்னு வச்சுக்கோங்க, மனைவிக்கு தெரியாமல், தெரிஞ்சோ தெரியாமலோ பழகுறான்னு வச்சுக்கோங்க. அப்போ மனைவி மனைவி மீ மனைவிட்டையும் பேசுகிறான், அப்புறம் மனைவி மீதான பற்று ஐம்பது சதவீதமாக குறைஞ்சி போச்சு. இல்லை அந்த இன்னொரு பொண்ணுக்கிட்ட பேசுகிறான்ல, அப்போ அவகிட்ட தான் ரொம்ப பேசுகிறான் அப்படின்னா மனைவி மீதான பற்று நாற்பது சதவீதமாக குறைஞ்சிருச்சு, அந்த பெண் மீதான பற்று அவர் அறுபது சதவீதமாக ஆயிடுச்சு அப்படின்னு அர்த்தம். இல்லை அந்த பொண்ணுக்கிட்ட தான் இனிமேல் அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க போகிறான், அந்த பொண்ணை இவன் மனைவியை விவாகரத்து பண்ண போகிறான் அப்படின்னா விவாகரத்து பண்ணிட்டான்னு வச்சுக்கோங்க, அப்போ அந்த பொண்ணு மேலே நூறு சதவீதம் பற்று வந்துடும். அப்போ இதுதான் நம்ம வந்து பற்று அப்படின்னா முழுமையான பற்றுன்னா முழுமையாக நீங்கள் வந்து உண்மையாக இருக்கணும், ஒரு மொழிக்கு உண்மையாக இருக்கணும், அப்போ தான் அதான் உண்மையான பற்று. இப்போ யார் அந்நியர்கள் அப்படின்னா இப்போ வந்து வே வேறு மொழி பேசுகிறாங்களா தமிழ்நாட்டில் இருந்துக்கிட்டு யாரெல்லாம் அந்நியர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழ் மொழி பே தமிழ் மொழி பாதி பேசுகிறாங்க, பிற மொழியும் தெரிஞ்சிருக்கு அப்படின்னா அவங்களுக்கு வந்து அப்போ பாதி தமிழர்கள் பாதி அந்நியர்கள் அப்படின்னு அர்த்தம். இதுலேருந்து அப்போ நம்ம தமிழர்கள்லாம் யார்? உண்மையிலே தமிழர்கள், தமிழர், தமிழ் தமிழ்னு சொல்கிறோம்ல, உண்மையிலே நாம் யார்? இப்போ ஜப்பானியர்கள் பாருங்கள், அவங்களுக்கு ஜப்பான் மொழி மட்டும்தான் தெரியும். வீட்லேயும் பெரும்பாலானவங்களுக்கு அவங்களுக்கு ஆங்கில மொழி அந்நிய மொழியெல்லாம் தெரியாது. இப்போ நூறு தூய தமிழில் பேசுகிற மாதிரி அவங்க தூய தூய்மையான தப் ஜப்பானிய மொழியில் பேசுவாங்க. இப்போ சைனாக்காரங்களில் பெரும்பாலும் தூய்மையான தமிழில் பேசினா எப்படி இருக்கும், அதுபோல் அவங்க தூய்மையான சீன மொழியில் பேசுவாங்க. அப்போ அவங்க தூ தூய்மையான சீனர்கள், ஒரு தூய்மையான ஜப்பானியர்கள். அவங்க தூய தமிழ் தூய தமிழில் பேசுகிற மாதிரி தூய்மையான ஜப்பான் மொழியில் பேசுகிறாங்க. அது மாதிரி நம்ம பேசுகிறோமா? வீட்லேயும் அவங்க ஜப்பான் மொழியில் தான் பேசுவாங்க, வெளியிலையும் ஜப்பான் மொழியில் தான் பேசுவாங்க. அவங்க படிக்கிறதும் ஜப்பான் மொழி, அவங்க வந்து தொழில் செய்கிறதும் ஜப்பான் மொழி. இப்படி தான் வந்து அப்போ இங்கிலாந்துக்காரங்க பாருங்கள், முழுக்க முழுக்க ஆங்கிலத்தில் தான். அப்போ முழுக்க முழுக்க அவங்க ஆங்கில பற்று உடையவர்கள், ஆங்கிலேயர்களாக வாழ்கிறார்கள். நாம் அப்படியா இருக்கிறோம்? அதெல்லாம் எப்படி சாத்தியம்? ஆங்கிலம் இல்லாமல் எப்படி சாத்தியம்? நாம தான் உருவாக்கணும். அந்த மாதிரி சாத்தியமற்ற சூழ்நிலையை நாம தான் உருவாக்கணும். முழுக்க முழுக்க நம்ம தமிழ்லே நமக்கு தகுதி வாய்ந்த ஒரு மொழி தமிழ், தனித்து இயங்கக்கூடிய ஒரு அறிவியல் மொழி தமிழ். வேறு எந்த மொழிக்கும் இந்த மாதிரியான ஒரு தகுதி இருக்குதான்னு சொல்ல முடியாது. அப்படி இருந்தும் கூட நம்ம அந்த தகுதியை பயன்படுத்தலை. நமக்கு ஒரு அறிவியல் மொழியாக தனித்து இயங்குவதற்கு தகுதி படைத்த ஒரு மொழி. அப்படி இருந்தும் கூட நம்ம அந்த மொழியை நம்ம பயன்படுத்தாமல் நம்ம மற்றவங்கள மற்ற அந்த ஆங்கில மொழி மேலே நம்பிக்கை வைக்கிறது, ஹிந்தி மேலே நம்பிக்கை வைக்கிறது, இப்படி நம்பிக்கை வச்சு தான் நாம் நம்ம பற்றை இழந்து ஒரு தாய்நாட்டிலே அந்நியர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்.
அதனால் வந்து இப்போ ஆங்கில மொழியெலாம் ப படிக்கிறாங்களா, ஆங்கில வழி பள்ளியெல்லாம் படிக்கிறாங்கல்ல, அப்போ அவங்கெல்லாம் வந்து கொஞ்சம் தான் தமிழர்கள், ஒரு முப்பது சதவீதம் இருபது சதவீதம் தான் தமிழர்கள். ஏன்னா ஆங்கிலத்தில் கற்க கல்வி கற்கிறாங்க, நாளைக்கு ஆங்கிலத்தில் தொழில் செய்ய போகிறாங்க, வேறு நாட்டில் நல்ல வேலைக்கு நல்ல சம்பளத்துக்கு பணம் கிடைச்சா அங்கேயே போய் செட்டில் ஆகிடுவாங்க. அப்போ இப்படி தான் வந்து அப்போ அவங்க கண்டிப்பாக வந்து கொஞ்சம் தான் தமிழர்கள், கொஞ்சம் தமிழ் பேசுகிற வரைக்கும் தான் கொஞ்சம் தான் தமிழ். எந்த அளவுக்கு பிற மொழியை பயன்படுத்துகிறாங்க அந்த அளவுக்கு. அப்போ ஆங்கில வழி பள்ளியில் படிக்கிறவங்க அத்தனை பேரும் தமிழ்நாட்டை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் அவர்கள் தமிழர்களாக இருந்தால் இல்லை, ஒரு பத்து சதவீதம் தான் தமிழர்கள், ஒரு தொண்ணூறு சதவீதம் அவர்கள் அந்நியர்கள், ஆங்கிலேயர்கள். எந்த மொழி பேசுகிறாங்களோ அந்த நாட்டை சார்ந்தவர்கள். ஆங்கில மொழி பேசுகிறார்களா அதிகமாக தமிழ்நாட்டில் இருந்துட்டு அவர்கள் ஆங்கிலேயர்கள். உருது மொழி பேசுகிறீர்களா தமிழ்நாட்டில் இருந்து கொண்டு அதிகமாக அப்படின்னா நீங்கள் பாதி வந்து பாதி தான் தமிழ் பேசுகிறீங்க, பாதி தான் பாதி வந்து உருது பேசுறீங்கன்னா பாதி அரேபியர்கள், பாதி தான் வந்து நீங்கள் வந்து தமிழர்கள் அப்படின்னு அர்த்தம். அதனால் நம்ம இதுதான் வந்து யார் அந்நியர்கள் என்பதை தீர்மானிக்கிறோம்.